அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி இறை அருள் நிரம்ப உங்களை வழிநடத்திட ஜெபித்து உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பு பெருவிழாவை திருச்சபையோடு சேர்ந்து கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி இந்த பிறப்பு பெருவிழா கொண்டாடப்படுகிறது. சிறப்பு பெற்ற மனிதர் இவர். அன்னையினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம், இயேசுவினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம், திருமுழுக்கு யோவானினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். ஆக மண்ணிலே பிறந்த மூன்று அன்பர்களுக்கு மாத்திரமே திருச்சபை பிறந்த நாளை கொண்டாடுகிறது. மற்ற பிற அன்பர்கள் எல்லாருக்குமே விண்ணகத்திலே பிறந்த பிறப்பு நாளைத்தான் திருச்சபை கொண்டாடுகிறது. சிறப்பு பெற்ற மாமனிதராகிய பெண்களுள் பிறந்தவர்களிலேயே மிகச்சிறந்தவராக கருதப்படுகின்ற திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பை மகிழ்வோடு கொண்டாடுவோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்போம், பயன் பெறுவோம். முதலாவது வாசகத்தை வாசிக்க அறிவோம்.
நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன். இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 49, அருள்வசனங்கள் 1 முதல் 6 முடிய. தீவு நாட்டினரே, எனக்கு செவி கொடுங்கள். தொலைவாழ் மக்களினங்களே, கவனியுங்கள். கருப்பையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார். தம் அம்பரா தூணியில் என்னை மறைத்து கொண்டார். அவர் என்னிடம், நீயே என் ஊழியன், இஸ்ரவேலே, உன் வழியாய் நான் மாட்சியுறுவேன் என்றார். நானோ வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது. என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன். யாக்கோபை தம்மிடம் கொண்டு வரவும் சிதறுண்ட இஸ்ரேலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார். ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன். என் கடவுளே என் ஆற்றல். அவர் இப்பொழுது உரைக்கிறார், அவர் கூறுவது, யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ரேலில் காக்கப்பட்டோரை திருப்பி கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதன்றோ? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 139. வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன்.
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 ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே.
வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன்.
இயேசுவின் வருகைக்கு முன்பே யோவான் போதித்து வந்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 22 முதல் 26 முடிய. அந்நாட்களில் பவுல் கூறியது, கடவுள் சவுலை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார். அவரை குறித்து, ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார். தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவருடைய வழிமரபிலிருந்து இஸ்ரேலுக்கு இயேசு என்னும் மீட்பர் தோன்றச் செய்தார். அவருடைய வருகைக்கு முன்பே யோவான், மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பறைசாற்றி வந்தார். யோவான் தம் வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில், நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரல்ல நான். இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கவும் எனக்கு தகுதி இல்லை என்று கூறினார். சகோதரரே, ஆபிரகாமின் வழிவந்த மக்களே, இங்கு இருப்போருள் கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே, இந்த மீட்பு செய்தி நமக்குத்தான் அனுப்பப்பட்டுள்ளது.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு 1, வார்த்தைகள் 57-66, தொடர்ந்து 80வது இறைவாக்கு. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளிலே அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேயா மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்களது உள்ளத்திலே இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இஸ்ராயேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்திலே வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, திருமுழுக்கு யோவானினுடைய வாழ்வு ஒரு மிகப்பெரிய சான்றாக அமைகிறது. பல விதங்களிலே திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பு அர்த்தம் நிறைந்ததாக அமைந்திருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டவர் இவருடைய தாய். ஆனால் தூய ஆவியினுடைய அந்த வல்லமை அவருக்கு கிடைக்கப்பெற்றது என்பதை நாம் பார்க்கின்றோம்.
இதனோடு கூட நாம் அறிகின்ற மற்றொரு உண்மை, கருவுற்றிருந்த இந்த தாயை அன்னை கன்னிமரியாள் சந்தித்தார்கள், வாழ்த்தினார்கள். இருவருடைய வயிற்றிலிருந்த குழந்தையும் அக்களிப்பால் துள்ளியது என்று பார்க்கின்றோம். இயேசுவினுடைய பணி வாழ்வுக்கு முன்னரே இவரோ கடைசி இறைவாக்கினராக இயேசுவை குறித்து, மெஸ்ஸியாவை குறித்து, மெஸ்ஸியாவினுடைய வருகையை பற்றி பேச ஆரம்பித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். காட்டு தேனும் வெட்டுக்கிளியும் உணவாக்கி இடையிலே ஒரு கச்சையை கட்டி மிக எளிமையான ஒரு வாழ்வை முன்னெடுத்து சென்றவர் திருமுழுக்கு யோவான் என்று நாம் அறிய பார்க்கின்றோம். இப்படி தன்னுடைய பிறப்பை அர்த்தமுள்ளதாக்கி ஆண்டவரையே சுட்டி காட்டுகின்ற அளவுக்கு, இதோ கடவுளினுடைய செம்மறி, இவரே கடவுளினுடைய ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகின்ற அந்த நல்ல மேலான பாக்கியத்தை பெற்றவர் மட்டுமல்ல, ஆண்டவருடைய பணி வாழ்விலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அவருக்காக இரத்தம் சிந்தி சான்று பகர இவர் முன்வந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வுமே ஏதாவது ஒரு விதத்திலே சிறப்பு மிக்கதாகவே அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் நம்முடைய வாழ்வை எண்ணி பார்த்து கடவுளினுடைய அருளும் கடவுளினுடைய ஆசீரும் எந்த விதத்திலே எனக்கு சிறப்பு தந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்த்து அதற்கு ஏற்ப நாம் வாழ்வோமையானால் நம்முடைய வாழ்வும் அர்த்தம் நிறைந்த ஒரு நல்ல அற்புதமான வாழ்வாகும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் எல்லாருடைய பிறப்பிலுமே கடவுள் ஏதோ ஒரு அற்புதத்தை, ஏதோ ஒரு அதிசயத்தை செய்து தந்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை. அதை கண்டுபிடித்து அதனால் வாழ்வை ஆண்டவருக்கென அர்ப்பணித்த எத்தனையோ பேர் இன்றைக்கு புனிதர்களாகி இருக்கின்றார்கள் என்பதை நம்மால் அறிய முடிகின்றது. நாமும் நம்முடைய பிறப்பை எண்ணி மகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய பிறப்பிலே கடவுள் தந்த அருள் என்ன என்பதை உணர்ந்து அந்த அருளுக்கு ஏற்ற அற்புதமான ஒரு வாழ்க்கையை முன்னெடுப்போம். அப்பொழுது நம்முடைய வாழ்வும் அர்த்தம் நிறைந்த ஒரு வாழ்வாகும். ஆமென்.